அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் ரேவதி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, பாரதியார் நகர், ஒசூர் ஒன்றியம், கிருஷ்ணகிரி மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி W W dot kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய மூன்றாம் வகுப்பில் உள்ள மாணவர்களில் புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் ஏழு பேர் கலந்து கொண்டு அவர்கள் ஒவ்வொருவரும் பத்து புத்தகங்களை வாசித்து நிறைவு செய்தனர். அதன் பின் வந்த ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் பற்றி எங்களுடைய தலைமை ஆசிரியரிடம் கூறிய போது, மூன்று, நான்கு, ஐந்தாம் வகுப்பு மாணவர்களையும் இதில் ஈடுபடுத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கொண்டதன் பேரில் எங்களுடைய பெற்றோர்களிடம் இதை தெரிவித்தோம். பல வேலைகளுக்கு நடுவில் எங்களுடைய பெற்றோர்களும் இதுக்கு ஓகே சொல்லி ஒவ்வொரு தலைப்புகளையும் எங்களுடைய வழிகாட்டலின் பேரில் எழுத வச்சு ரெக்கார்ட் செஞ்சு அனுப்புனாங்க. இந்த ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சில் மூன்றாம் வகுப்பில் ஹர்ஷிதா, நந்தீஷ், ஜெஸ்ஸி, கவின், சந்திர சைத்தன்யா இந்த ஐந்து குழந்தைகளும் கொடுக்கப்பட்டுள்ள நூறு குரல் பதிவுகளையும் பதிவு செஞ்சு அனுப்புனாங்க. மகேஷ், வேதா இவங்க இரண்டு பேர் இருபது குரல் பதிவுகளை பதிவு செஞ்சு அனுப்புனாங்க. பெற்றோர்கள் இந்த ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சுக்கு பிறகு என் பசங்க தமிழை நல்லா படிக்கிறதை நாங்கள் பார்க்குறோம் மிஸ் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. பெற்றோர்களில் ஒருவர் இதே போல் கம்மியான ஆடியோஸ் பண்ணும்போது இங்கிலீஷில் ஹெட்டிங்ஸ் வச்சு அதை பார்ட்டிசிபேட் பண்ண வைக்க முடியுமா மிஸ், அதனால் எங்கள் பசங்களுக்கும் இங்கிலீஷ் இம்ப்ரூவ் ஆகும் நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. எங்கள் ஹெச்எம்க்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் பள்ளியில் மூன்று, நான்கு, ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் இந்த ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சில் கலந்துக்கிட்டு லேமினேஷன் வாங்கிய போது எங்கள் ஹெச்எம் ப்ரேயரில் எல்லோரும் அடுத்து வர்ற ஈவெண்ட்டில் இந்த மாதிரி கலந்துக்கணும், நிறைய சர்டிஃபிகேட்ஸ் லேமினேஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணாங்க. எங்கள் பள்ளியில் என்னை தொடர்ந்து நான்கு ஆசிரியர்கள் இந்த ஆன்லைன் kalvi radio டீமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். மாணவர்களுக்கு இந்த லேமினேஷனை வழங்கிய பின் அதை பார்த்து மற்ற மாணவர்களும் நாங்களும் இந்த ஈவெண்ட்டில் இனிமேல் கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக வந்து பேசினாங்க. இதன் மூலம் மாணவர்கள் பள்ளியில் உள்ள பாட புத்தகங்கள் மற்றும் பிற புத்தகங்களையும் சரளமாக வாசிக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த லேமினேஷனை வழங்கிய கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை நிறுவனத்திற்கும் இந்த நிகழ்ச்சியை வழங்கிய ஆன்லைன் kalvi radio நிறுவனர் கார்த்திக் ராஜா ஐயா மற்றும் ஆன்லைன் kalvi radio டீமுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.